அகில இந்திய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே, களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய நிறுவனரும் தலைவருமான அருமை நண்பர் பழனிசாமி பொறியாளர் அவர்களே, இங்கே எனக்கு முன்னதாக கவியரங்கிலே பங்கேற்று சிறப்பாக கவிதை வாசித்த தமிழ் நெஞ்சங்களே மற்றும் இங்கே வருகை தந்துள்ள சுவஞர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். வள்ளுவம் வாழும் வள்ளுவம் என்ற ஒரு தலைப்பினை கேள்விப்பட்டவுடன் அறிந்தவுடன் என் நெஞ்சத்தில் ஓடிய எண்ணங்கள் என்னவென்று சொன்னால், வள்ளுவம் நிச்சயமாக வாழும், வாழ அனைத்து விதமான தகுதிகளும் இருக்கிறது என்பதால் தான் நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு உலக அளவில் புகழ்பெற்று உள்ளது என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. ஆனால் அந்த வள்ளுவத்தை நாம் கடைபிடிக்கின்றோமா, எந்த அளவிலே வள்ளுவம் வாழுகிறது, வள்ளுவத்தை நாம் கடைபிடிக்கின்றோமா என்று என்ற எண்ணமும் அந்த வாழும் வள்ளுவம் என்ற தலைப்பினுடைய என் உள்ளத்திலே தோன்றியது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த கவிதை. கவிதைக்குள் நுழைகின்றேன். நுண்மான் நுண்மான் நுழைபுல மாந்தரை கவர்ந்து, நுண்மான் நுழைபுல மாந்தரை கவர்ந்து நூற்றுக்கும் மேலான மொழிகளில் நுழைந்து, நூற்றுக்கும் மேலான நு மொழிகளில் நுழைந்து வள்ளுவம் வாழ்வதும் வையகத்தை ஆள்வதும் தமிழுக்கும் தமிழருக்கும் தரணியிலே பெருமையடா. அழகெழில் பொங்கும் அழகு எழில் பொங்கும் அறநெறி குழந்தை, அழகு எழில் பொங்கும் அறநெறி குழந்தை துள்ளலும் துடிப்புமாய் இரு துருதுருவென இருக்குதுன்னு. அழகெழில் பொங்கும் அறநெறி குழந்தை திருக்குறள் துள்ளலும் துடிப்புமாய் துரு துருவென இருக்குதுன்னு திருக்குறளை தமதாக்க தில்லு முள்ளு செய்வோரை தடுத்திட முயலாமை தமிழருக்கு சிறுமையடா, தடுத்திட முயலாமை தமிழருக்கு சிறுமையடா. வள்ளுவன் கருத்துக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு, வள்ளுவன் கருத்துக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு மதுவினை கொடுத்து மக்களை கெடுக்கும் மடமையை போல் இங்கே. வள்ளுவன் கருத்துக்கு வாய்ப்பூட்டு போட்டுவிட்டு மதுவினை கொடுத்து மக்களை கெடுக்கும் மடமையை போல் இங்கே. வாக்குக்கு பணமளித்து வஞ்சகத்தில் நாடாள விளைவதும் நுழைவதும் வாய்மைக்கு தொல்லையடா வள்ளுவத்தில் இல்லையடா, வாய்மைக்கு இல்லை வாய்மைக்கு தொல்லையடா வள்ளுவத்தில் இல்லையடா. பிறப்பாலே சமம் என்ற பெருமகனை மறந்துவிட்டு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறப்பாலே சமம் என்ற வல் பெருமகனை மறந்துவிட்டு சிறப்பாக சிலை எழுப்பி சிலருக்கே உழைக்கின்றார். பிறப்பாலே சமம் என்ற பெருமகனை மறந்துவிட்டு சிறப்பாக சிலை எழுப்பி சிலருக்கே உழைக்கின்றார். சதிமத வேதத்தில் சண்டைக்கு தூண்டிவிட்டு, சதி மத வேதத்தில் சண்டைக்கு தூண்டிவிட்டு சமூக நீதி சிந்தனைக்கு சவக்குழி தோண்டுகின்றார். சமூக நீதி சிந்தனைக்கு சவக்குழி தோண்டுகின்றார். இவையாவும் இறை நூலாம் மறைநூலில் இல்லையடா. இவையாவும் இறை நூலாம் மறைநூலில் இல்லையடா. அறப்பாலை அற அறப்பாலை பொருட்பாலை அடியோடு மறந்துவிட்டு, அறப்பாலை பொருட்பாலை அடியோடு மறந்துவிட்டு எலியை புலியாக்க இலக்குடனே ஆடுகின்றார். அறப்பாலை பொருட்பாலை அடியோடு மறந்துவிட்டு எலியை புலியாக்க இலக்குடனே ஆடுகின்றார். வாழ்வாங்கு வாழ்வதற்கு பகுத்தறிவை விற்றுவிட்டு, வாழ்வாங்கு வாழ்வதற்கு பகுத்தறிவை விற்றுவிட்டு பல்லக்கு தூக்குகின்றார், பல்லக்காய் மாறுகின்றார். பல்லக்கு தூக்குகின்றார், பல்லக்காய் மாறுகின்றார். இவையாவும் மறைநூலில் மறைநூலாம் இறைநூலில் இல்லையடா. இவையாவும் மறைநூலாம் இறைநூலில் இல்லையடா. வாழ்வித்து வாழ்கின்ற வாழ்வித்து வாழுகின்ற வையகத்தை ஆளுகின்ற, வாழ்வித்து வாழுகின்ற வையகத்தை ஆளுகின்ற வள்ளுவ நெறிவழியே வாழ்வாங்க வாழ்வோமாக. வாழ்வித்து வாழுகின்ற வையகத்தை ஆளுகின்ற வள்ளுவ நெறிவழியே வாழ்வாங்க வாழ்வோமாக. மகிழ்வித்து மகிழ்கின்ற மனிதநேய சிந்தனைகள், மகிழ்வித்து மகிழ்கின்ற மனிதநேய சிந்தனைகள் மறைவழி மாண்பினில் மண்ணகம் ஆள்வோமாக. மகிழ்வித்து மகிழ்கின்ற மனிதநேய சிந்தனைகள் மறைவழி மாண்பினில் மண்ணகம் ஆள்வோமாக. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக கவிதை பாடி, எப்பொழுதுமே அவருடைய கவிதையில் வந்து ஒரு சமுதாய சிந்தனைகள் இருக்கும். அந்த மாதிரி சிந்தனைகள் கவி பாடிய பாமா ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக ஆ பொன்னுசாமி, இயக்குனர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களை கவிப்பாட வருக வருக என வரவேற்கிறேன்.